முன்னோக்குவதிலும் நல்ல விஷயங்களில் ஈடுபடுவதிலும் முன்னேறி செல்ல வேண்டும், முன்னால் செல்ல வேண்டும். அங்கே தடுக்கக்கூடிய அந்த உணர்வுக்கு பெயர் வெட்கம் அல்ல. அது ஒரு தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அது ஒரு தாழ்வு மனப்பான்மை. அந்த தாழ்வு மனப்பான்மைக்கு பெயர் வெட்கமோ கூச்சமோ அல்ல. அப்படிப்பட்ட ஒரு தாழ்வு மனப்பான்மை இஸ்லாம் அங்கீகரிக்கவில்லை. நல்ல விஷயங்களிலே, மார்க்க விஷயங்களிலே, பொது சேவைகளிலே, அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறக்கூடிய விஷயங்களிலே, அல்லாஹ்வுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தை பெறக்கூடிய விஷயங்களிலே ஒருவர் வெட்கப்படவும் கூடாது, கூச்சப்படவும் கூடாது. அப்படி ஒருவர் வெட்கப்பட்டால் அதற்கு பெயர் வெட்கம் அல்ல, அதற்கு பெயர் தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். ஆகவே வெட்கம் என்பது எந்த விஷயத்தில் என்றால் ஒரு பாவமான காரியத்தை செய்யக்கூடிய விஷயத்தில், அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்ட காரியத்தை முன்னோக்கி செல்லக்கூடிய நேரத்திலே, அல்லாஹ்வுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் எரிச்சல் ஊட்டப்பட்ட காரியத்திலே, ஷைத்தானுக்கு பிடித்தமான காரியங்களிலே செய்யும் பொழுது எந்த ஒரு உணர்வு நம்மை தடுக்கின்றதோ அந்த உணர்வுக்கு பெயர் தான் வெட்கம். அந்த வெட்கத்தை தான் அல்லாஹ் அப்ரிஷியேட் பண்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உற்சாகப்படுத்துகிறார்கள், வரவேற்கின்றார்கள். அதை தான் ஈமானுடைய ஒரு பகுதி என்று சொன்னார்கள். அருமை சகோதரர்களே, இல்லை என்றால் பொதுவாக இயற்கையாக இருக்கக்கூடிய வெட்கம், மனிதருக்குள் இருக்கக்கூடிய இயற்கையான ஒரு வெட்கம், ஒரு மனிதன் தன்னுடைய ஆடை விலகிவிடக் கூடாது என்று நினைக்கக்கூடிய வெட்கம், தன்னுடைய மர்ம உறுப்புகள் மற்றவர்கள் தெரிந்துவிடக் கூடாது என்று நினைக்கக்கூடிய வெட்கம், அதே போன்று பெண்களுக்கு தங்களுடைய உடல் அங்க அவயங்கள் மற்றவர்கள் பார்த்துவிடக் கூடாது என்று நினைக்கக்கூடிய வெட்கம், இது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்களுக்குள் வைத்திருக்கக்கூடிய இயற்கையான வெட்கம். இந்த வெட்கம் மனிதனை மிருகங்களை விட்டு பகுத்தாயும், மிருகங்களை விட்டு இவனை தனிமைப்படுத்தும். அத்தகைய ஹயா, அத்தகைய வெட்கம் மிருகங்களுக்கு கிடையாது. அந்த மிருகங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பம்சமா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய வெட்கம், அவனுக்கு இயற்கையாக ஏற்படக்கூடிய வெட்கம். இந்த வெட்கத்திற்கும் ஈமானுக்கும் சம்பந்தம் இல்லை. இது மனித குலம் எல்லோருக்குமே உள்ள வெட்கம், இது உணர்வு. இது மனிதர்களாக பிறந்தால் நிச்சயமா அந்த வெட்கம் இருக்கும். அவன் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவனாக இருந்தாலும் சரி, அவர் மூமினாக இருந்தாலும் சரி, மூமின் அல்லாதவனாக இருந்தாலும் சரி, இந்த வெட்கம் இயற்கையாக இருக்கும். ஆனால் இயற்கையாக இருக்கக்கூடிய இந்த வெட்க உணர்வை இஸ்லாம் இன்னும் அதிகமாக உற்சாகப்படுத்தி அதிகப்படுத்த சொல்லும். ஈமான் இல்லை என்றால் இந்த வெட்கம் நாளுக்கு நாள் குறைந்து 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 மனித தன்மையையே இழந்து மனிதன் மிருகத்தை போன்று மாறிவிடுவான். அதனால்தான் ஈமான் இல்லாத இடங்களிலே சகோதரர்களே இந்த இயற்கையான வெட்கம் இருக்கின்றது. மனித குலம் எல்லோருக்கும் பொதுவான இயற்கையான வெட்கம். மூமினா இருந்தாலும் மூமின் அல்லாதவராக இருந்தாலும், முஸ்லீமா இருந்தாலும் முஸ்லீம் அல்லாதவராக இருந்தாலும் இயற்கையாக இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பெண்களுக்குள்ள வெட்கம் இது. ஈமான் இருந்தால் இந்த வெட்கம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அதிகரித்துக் கொண்டே இருக்கும். ஈமான் இல்லை என்றால் இந்த வெட்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வந்து கடைசியிலே மனிதனை மிருகத்திற்கு வித்தியாசம் இல்லாதவனாக ஆக்கிவிடும்.
இன்று மேலை நாட்டு கலாச்சாரம் பார்க்கின்றோம். ஈமான் இருக்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தங்களுடைய வெட்கத்தை உணர்வை அதிகரித்து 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 இறுதியில் தங்களுடைய உடல் முழுவதையுமே மறைக்கக்கூடிய அல்லாஹ் சொன்ன கட்டளைப்படி அல்லாஹ்வுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தியதை போன்று அவர்கள் புர்கா அணிந்து தங்களுடைய அழகை மறைத்து, தங்களுடைய அங்க அவயங்களை மறைத்து, தங்களுடைய அழகை தங்களுடைய கணவனுக்கு மட்டுமே காட்டக்கூடிய உன்னதமான உயரியமான நாகரிகத்தையும் கண்ணியத்தையும் பாதுகாக்கின்றார்கள். ஈமான் இல்லாத மக்கள் அந்த கண்ணியம் குறைந்து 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 கடைசியிலே மேலாடையும் கீழாடையும், கடைசியிலே டூ பீஸ் என்றும் அசிங்கமான ஆபாசமான ஆடை என்றும் மிருகங்களை விட கேடுகட்ட நிலைக்கு அந்த பெண்கள் தள்ளப்படுகின்றார்கள். ஏன்? ஈமான் இல்லாததினால். ஆண்களும் சரி பெண்களும் சரி, பொது இடங்களிலோ அல்லது பொழுதுபோக்கு இடங்களிலோ ஆண்களும் பெண்களும் அசிங்கமான ஆடைகள் அணிந்து அவனும் ஒரே ஒரு கோமணத்தை போன்ற ஒரு ஆடையை கட்டிக்கொண்டு, இந்த பொண்ணும் இரண்டு கோமணத்தை, கீழே ஒரு கோமணம் மேலே ஒரு கோமணத்தை கட்டிக்கொண்டு அசிங்கமாக மிருகங்களை விட கேடுகட்டவர்களாக. ஏன் காரணம் என்ன? அது இயற்கையாக இருக்க வேண்டிய வெட்கம். ஈமான் இருந்தால் அந்த வெட்கம் கூடிக்கொண்டே செல்லும். ஈமான் இல்லை என்றால் அந்த வெட்கம் நாளுக்கு நாள் குறைந்து இவனை மிருகத்துக்கு ஈடானதாக ஆக்கிவிடும். ஷுஐரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ற ஒரு சஹாபி பெண்மணி, அன்னை ஹதியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய அடிமை பெண் இந்த அம்மையார். இவர் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்கிறார்கள். புகாரிலும் முஸ்லிமிலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு சம்பவம், நமக்கெல்லாம் ஒரு படிப்பினை தரக்கூடிய அற்புதமான சம்பவம். ஷுஐரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இந்த அம்மையார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாரு, யார சொல்லலாம், எனக்கு இந்த காக்காய் வலிப்பு நோய் இருக்கின்றது, வலிப்பு நோய் இருக்கின்றது. சோதரில் எந்த எதிரிகளுக்கு கூட வரக்கூடாத ஒரு நோய் அது. அப்படிப்பட்ட ஒரு நோய் எனக்கு இருக்கின்றது. எந்த நேரத்தில் வலிப்பு வந்தாலும் என்னுடைய கை கால் இழுத்து செல்கிறது, நான் மதியை இழந்து விடுகின்றேன், கீழே விழுந்து விடுகின்றேன், என்னை அறியாமல் சிறுநீர் போய் விடுகின்றது, என்னுடைய ஆடைகள் எல்லாம் கலைந்து விடுகின்றது. யார சொல்லலாம், எனக்கு அந்த நோய் விலகுவதற்காக துவா செய்யுங்கள் என்று அந்த பெண்மணி வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே முறையிடுகின்றார்கள். நாம இருந்தா உடனே இறக்கப்பட்டு, நம்முடைய இரக்க சிந்தனை, அப்படி துவா கபூலாகக்கூடிய மனிதராக இருந்தாலும் உடனே இறக்கப்பட்டு சொல்லுவோம், அப்படியாமா உடனே துவா செய்யறேன் உனக்காண்டி, அல்லாஹ் உனக்கு உடனே குணமாக்கிடுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியை பக்குவப்படுத்துகிறார்கள், பதப்படுத்துகிறார்கள். சொன்னார்கள், நான் துவா செய்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உனக்கு குணத்தை கொடுத்து விடுவான், நீ ஷிஃபாவாகி விடுவாய், உனக்கு அந்த நோய் பூர்ணமாக குணமாகிவிடும். ஆனால் இன்னொரு வாய்ப்பை உனக்கு தருகிறேன், அது சரியா என்று யோசித்து சொல். இந்த காக்காய் வலிப்பு நோயிலிருந்து நான் உனக்காக துவா செய்தால் அல்லாஹ் குணமாக்கி விடுவான் உனக்கு. ஆனால் அது அல்லாத இன்னொரு ஒரு ஆப்ஷன் உனக்கு சொல்கின்றேன், அது சரியாக இருந்தால் உனக்கு ஒத்து வந்தால் எனக்கு சரி என்று சொல்லி என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், நான் உனக்காக துவா செய்கிறேன், ஆனால் அதே நேரத்திலே காக்காய் வலிப்பு நோய் உனக்கு இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் இந்த வலிப்பு நோயால் நீ படக்கூடிய கஷ்டத்திற்கு உனக்கு சொர்க்கத்தை தருவான்.
நீ படக்கூடிய அந்த சிரமத்திற்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான். ஆகவே நோய் இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு சொர்க்கம் தான் வேண்டும் என்று சொன்னால் சொல், அல்லாஹ் உனக்கு நோயை அப்படியே வைக்கட்டும். இல்லை நோய் தான் குணமாக வேண்டும் என்றால் சொன்னால் சொல், நான் அதற்கும் துஆ செய்கிறேன், அல்லாஹ் குணமாக்குவான். என்ன வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி பெண்மணியை பக்குவப்படுத்துகின்றார்கள். பெருமானாருடைய பாசறையிலே பக்குவம் பெற்ற சஹாபாக்கள் நம்மை போன்றா இருப்பார்கள். யார சொல்லலாம், அப்படி என்றால் அந்த நோய் எனக்கு அப்படியே இருக்கட்டும், எனக்கு சொர்க்கம் கிடைத்தால் போதும். அந்த அம்மையார் சொன்னார்கள், எனக்கு அந்த நோய் அப்படியே இருக்கட்டும், எனக்கு சொர்க்கம் கிடைத்தால் போதும். ஆனால் ஒரே ஒரு ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், யார சொல்லலாம், நான் அப்படி மயங்கி விழும் பொழுது என்னுடைய ஆடைகள் விலகி விடுகின்றன, அந்த ஆடைகள் மட்டும் விலகாமல் இருப்பது எனக்கு துஆ செய்யுங்கள். அந்த அம்மையார் சொன்னார்கள், ஆடைகள் விலகி என்னுடைய வெட்க உறுப்புலாம் தெரிந்து விடுகின்றது, அதனால் யார சொல்லலாம், என்னுடைய ஹயாவை, என்னுடைய வெட்கத்தை பாதுகாப்பதற்காக அந்த ஆடை மட்டும் விலகாமல் இருப்பதற்கு துஆ செய்யுங்கள். சகோதரர்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். அந்த அம்மையாரை பிற்காலத்தில் இந்த வலிப்பு நோய் வரும்பொழுதெல்லாம், ஆனால் அந்த அம்மையார் மௌத்தாகும் வரை அவர்களுக்கு வலிப்பு நோய் இருந்தது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி துஆ செய்ததிலிருந்து அவர்களுக்கு ஒரு இம்மி அளவுக்கு கூட, ஒரு இன்ச் அளவுக்கு கூட ஆடை விலகியதில்லை. எதற்காக சொல்கிறேன் என்றால், சஹாபி பெண்மணிகள், சஹாபாக்கள் மறுமைக்காக, சொர்க்கத்திற்காக உலகத்தில் எத்தகைய தீங்கையும் எத்தகைய தியாகத்தையும் தயாரா தாங்கிக் கொள்ள தயாராக இருந்தார்கள். ஒரு பக்கம் அந்த நேரத்தில் கூட தன்னுடைய வெட்கம், இயற்கையான அந்த வெட்கம், அந்த ஹயா, அதனை விட்டுக் கொடுக்காம சொன்னால் யார சொல்லலாம், என்னுடைய வெட்க உறுப்புகள் மட்டும் தெரிந்து விடாமல் இருப்பதற்கு ஆடை விலகாமல் இருப்பது துவா செய்யுங்க, மற்றபடி வலிப்பு வந்தா பரவாயில்ல, அந்த சிரமத்தை தாங்கிக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு துவா செய்தார்கள். அந்த வெட்ப உறுப்பு, வெட்க உறுப்பு மறைக்கப்பட்டது, விடை ஆடை விலகாமல். அருமை சகோதரர்களே, அந்த அளவுக்கு வெட்கம் என்பது இயற்கையான ஒரு உணர்வு, ஒவ்வொரு மனிதனிடத்திலும் இருக்க வேண்டிய இயற்கையான உணர்வு. ஆனால் இன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இயற்கையான உணர்வை ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகமாக வைத்திருக்கின்றான். பொதுவாக அந்த இயற்கையான வெட்கம் இருக்கிறது, இது ஆண்களை விட பெண்களுக்கு அதிகம். அல்லாஹ்வுடைய இயற்கை அமைப்பே அப்படித்தான். ஆனால் இன்றைய நாகரிக உலகத்திலே ஆண்களை விட வெட்கம் கெட்டு அதிகமாக போனவர்கள் யார் என்றால் பெண்கள் தான். இயற்கைக்கு மாற்றமாக வெட்கம் கெட்டு போய் இந்த மிருகத்திற்கு ஈடாக ஆகி போனவர்கள் யார் என்றால் பெண்கள் தான். ஒரு குறிப்பாக முஸ்லிம் பெண்களை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு பள்ளிவாசலுடைய கட்டுமான பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். முஸ்னத் அஹ்மதே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஒரு கட்டுமான பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தலையிலே கல்லை சுமந்து செல்கின்றார்கள் அந்த சஹாபி பெண்மணி. பள்ளிவாசல் கட்டுவதற்காக வேலை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு முஸ்லிம் பெண்மணி, அந்த அம்மையார் சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தலையிலே கல்லை சுமந்து செல்கின்றார்கள். எவ்வளவு கடினமான வேலை! இன்னைக்கு நம்ம ஊர்ல நடக்கக்கூடிய கொத்தனார் வேலை எவ்வளவு கஷ்டமான வேலை. தலையில தலையில கல்லை சுமந்து செல்வது, அது ஒரு பெண்மணி சுமந்து செல்வது.
அந்த நேரத்திலே அந்த பெண்மணியுடைய தலையில் உள்ள அந்த முந்தானை கீழே விழுகின்றது. இந்த விஷயங்களை தெரியாத மக்களுக்கு வீட்டில் நாம் ஒவ்வொரு ஆண்மகனும் வீட்டில் பெண்களுக்கு போய் சொல்ல வேண்டும். நம்முடைய மனைவிமார்களுக்கும், வீட்டில் நம்முடைய தாய்மார்களுக்கும், நம்முடைய சகோதரிமார்களுக்கும், நம்முடைய பிள்ளைமார்களுக்கும் நாம் போய் சொல்ல வேண்டும். வீட்டில் உள்ள பெண்களுக்கு அந்த அம்மையார் கலை தலையிலே கல்லை சுமந்து செல்கின்றார்கள். சுமந்து செல்லும் பொழுது தலையில் உள்ள அந்த துணி கீழே விழுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி பார்க்கறாங்க. முதல்ல போறாங்க, தலையில துணி இல்லாம அந்த கல்லை சுமந்துட்டு போறாங்க. திரும்ப ரெண்டாவது வர்றாங்க, தலையில துணி இல்லாம வர்றாங்க. இப்படி தலையில் துணி இல்லாமல் நடப்பதை பார்த்தவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியை கூப்பிட்டு கண்டித்தார்கள். லா தம்ஷி உராத்தன், என்ன நிர்வாணமாக நடந்து கொண்டிருக்கின்றாய், நிர்வாணமாக அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருக்கிறாய், என்ன விஷயம்? எவ்வளவு கடினமான வார்த்தை இது. அது யாரை பார்த்து? இன்னைக்கு பார்க்கிற நம்முடைய வீடுகளில் இருக்கிற பெரிய கொடுமை என்னவென்றால் சகோதரர்களே, பெண்களுடைய வெட்கம் கெட்ட தன்மை எங்கே வெளிப்படும் என்றால், அவர்கள் வீட்டில் இருக்கும் போது ரொம்ப பர்தாவா இருப்பாங்க, புர்காவா இருப்பாங்க, வெளியே போகும்போது நல்லா பர்தா போட்டு போவாங்க, புர்கா போட்டு போவாங்க. ஆனால் அவர்கள் வீட்டு விசேஷம் கல்யாணம் என்று வந்துவிட்டால் சுபஹானல்லாஹ், அவருடைய பட்டுப்புடவையும் நகைகளையும் பார்க்க வேண்டும் என்பதற்காக அங்க வெட்கம், மானம், ஹயா எல்லாம் எடுபட்டு போய் தங்களுடைய ஆடைகளை வரிந்து கட்டிக்கொண்டு கண்ட கண்ட ஆண்களுக்கு முன்னாலும் கண்ட கண்ட ஆட்களுக்கு முன்னாலும் தங்களுடைய அந்த அழகான பட்டுப்புடவையையும் அந்த அபாரமான அபாரமான அந்த நகை அலங்காரத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக ஆபாசமாக நடக்கக்கூடிய அவல நிலைக்கு முன்னால் பெருமானாருடைய இந்த ஹதீஸை நினைத்து பார்க்க வேண்டும். தலையிலே கண் சும கல் சுமந்து ஒரு பிழைக்கக்கூடிய ஒரு பெண்மணி சஹாபி, அப்படி கல் சுமந்து பிழைப்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு தடை செய்யவில்லை. ஒரு பெண்மணி இப்படி கடினமான வேலை செய்கிறாயே, கல் சுமக்கிறாய் என்று சொல்லவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கஷ்டப்பட்டு கல் சுமந்தப்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரித்தார்கள். ஆனால் அந்த நேரத்திலும் கூட அல்லாஹ் உனக்கு வழங்கி இருக்கக்கூடிய கட்டளையை விட்டு விடாதே, அல்லாஹ் உனக்கு வகுத்த ஒழுக்க முறையை மீறி விடாதே. தலையில தலை துணி இல்லாமல் அந்த நடந்த பெண்ணை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், லா தம்ஷி உராத்தன், நிர்வாணமாக நடக்காதே அங்கும் இங்கும் என்று சொன்னார்கள். ஒரு பெண்ணுக்கு தலையிலிருந்து துணி விலகுவதே நிர்வாணத்திற்கு ஈடானது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கின்றார்கள் என்றால், இங்கே நம்முடைய சமுதாயத்து பெண்களுக்கு வெக்கம் கெட்டு போனதை நாம் எங்கே போய் சொல்வது? குறிப்பாக கல்லூரிகளை படிக்க வைக்கின்றோம், பள்ளிக்கூடத்திலே படிக்க வைக்கிறோம் என்ற பெயரில் நாம் குழந்தைகளை படிக்க வைக்கிறோம். படிக்க வைப்பது தவறல்ல சகோதரர்களே. அங்கே படிக்க வைத்தாலும் கூட அங்கே இஸ்லாமிய மரபுகளோ இஸ்லாமிய ஒழுக்கங்களோ அல்லாஹ்வுடைய கட்டளைகளோ ஒரு இம்மி அளவு கூட கெட்டு போய்விடக் கூடாது. நாம் நம்முடைய பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கின்றோம், நம்முடைய பெண்கள் பார்க்கின்றோம், கண்ட ஆண்களோடு பேசுகிறார்கள், சிரிக்கிறார்கள், பழகுகிறார்கள். இதை ஆண்களும் கண்டிப்பதில்லை. அப்படியே கண்டித்தாலும் என்னவென்றால், ஒரு தாய் தாப்பன் தன்னுடைய பிள்ளை கண்ட இடங்களை ஊர் சுத்தி கொண்டிருக்கிறது, கண்ட பசங்களோடு பேசுகின்றது, கண்டவர்களோடு பைக்கில் போகிறது. யாராவது பெற்றோர் கண்டித்தால் முதல் வார்த்தை என்ன தெரியுமா? ஏன் என் மேல நம்பிக்கை இல்லையா, என் மேல சந்தேகப்படுறீங்க நீங்க? உடனே பெற்றோர் வாயெடுத்து போய்விடுவார்கள். என்ன நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு?
சகோதரர்களே, நம் மீது அல்லாஹ் நம்பிக்கை கொள்ளவில்லை. ஒரு அந்நிய ஆண் அந்நிய பெண்ணோடு போவதை அல்லாஹ் நம்பவில்லை. மற்றவர்கள் யார் நம்புவது? அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ் சந்தேகப்படுகின்றான் ஒரு அந்நிய ஆணும் அந்நிய பெண் ஒன்றாக செல்வதை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தேகப்படுகின்றார்கள். ஏனென்றால் ஆண்களையும் பெண்களை படைத்தவன் அல்லாஹ், அவனுக்குத்தான் தெரியும் எந்த பஞ்சு எந்த நேரத்தில் நெருப்பு பிடிக்கும் என்று. அதனால்தான் ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றாக இருப்பதை அல்லாஹ் நம்புவதில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்போ ஒரு ஆணும் அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் என்றாக இருந்தால் மூன்றாவதாக இப்லீஸ் அங்கே இருக்கிறார் என்று சொன்னார்கள். அவர்களே நம்பவில்லை. பிறகு பெற்றோர் எங்கிருந்து நம்புவது? அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன ஷைத்தான யஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத்தம், ஷைத்தான் மனிதர்களுடைய ரத்த நாளங்களிலே ஓடிக்கொண்டிருக்கின்றான், ரத்த நாளங்களிலே. அப்போது நம்முடைய பிள்ளைகள் நம்மை பார்த்து எங்கள் மீது நம்பிக்கை இல்லை என்று கேட்டால் அந்த பிள்ளைக்கு நாம் சொல்ல வேண்டும், உன்னை நம்புறமா, நீ ரொம்ப நல்ல பிள்ளை, ஆனா உன் ரத்த நாளங்களில் ஓடிக்கொண்டிருக்கிற ஷைத்தான் மோசமானவன். ஒரு முறை நள்ளிரவு நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய மனைவியார் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் பள்ளிவாசலில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இரவு நேரத்தில் இருட்டா இருக்கிறது, பள்ளிவாசலில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பள்ளிவாசல் வெளிப்பகுதி வெளியேறிய வெளிப்பகுதியில் நின்று ஒரு சஹாபி ரலியல்லாஹு தஆலா கடந்து செல்கிறார்கள். கடந்து செல்லும் பொழுது அப்படி தாண்டி போனவர் ஒரு ரெண்டடி பின்னால் வந்து இப்படி உத்து பார்க்கின்றார், யாரு என்று. தாண்டி சென்றவர் பின்னாடி ஸ்டெப் நடந்து வந்து உத்து பார்க்க, யாரோ ஒரு ஆம்பளை போல் பேசிட்டு இருக்காங்க, யாரு என்று உத்து பார்த்தார். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபி அழைத்தார்கள். இங்க வாங்க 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 கூப்பிட்டார்கள். கூப்பிட்டு, என்னுடைய மனைவி உம்மு சல்மா, கவனிங்க அந்த வார்த்தையை, என்னுடைய மனைவி உம்மு சல்மா, நான் என் மனைவியோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். இதை பார்த்தவுடன் சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அதிர்ந்து விட்டார்கள். யார சொல்லலாம், நான் உங்க மேலே சந்தேகப்பட போறேன், நான் உங்க மேலே சந்தேகப்பட போறேன், யார சொல்ல நான் உங்க மேலே எப்படி சந்தேகப்படுவேன்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ நல்லவன், உன் ரத்த நாளங்களில் ஓடிக்கொண்டிருக்கிற ஷைத்தான் கெட்டவன். நீ நல்லவன், உன் ரத்த நாளங்களில் ஓடிக்கொண்டிருக்கிற ஷைத்தான் கெட்டவன், அவன் என் மீது தேவையில்லாத சந்தேகங்களை ஏற்படுத்துவான் உனக்கு. ஆகவேதான் அருமை சகோதரர்களே, ஆண்களையும் பெண்களையும் படைத்தவன் அல்லாஹ். ஆண்களுக்குள்ள நிறை குறைகள் என்ன, பெண்களுக்குள்ள நிறை குறைகள் என்ன அறிந்தவன் அல்லாஹ். அந்த அல்லாஹ் தான் நமக்கு சட்டங்களை வகுத்து தந்திருக்கின்றான். ஆண்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், பெண்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அந்த முறைப்படி வாழும்பொழுதுதான் சகோதரர்களே ஈமானும் அந்த ஈமானோடு சேர்ந்த ஹயாவும் நமக்கு அதிகரிக்கும். நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்வதுண்டு, நாம் நம்முடைய பெண் பிள்ளைகளை ஆரம்பத்திலே அவர்களுக்கு ஆபாசமான ஆடைகளையும் அசிங்கமான ஆடைகளையும் நான்கு வயது மூன்று வயது குழந்தையா இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு அந்த சினிமா நடிகையை போன்ற ஆடை அணிவிக்க வேண்டும், இந்த சினிமா நடிகைகளை இந்த பாட்டுல வராளா போட்டுட்டு வராளே அந்த மாதிரி ட்ரெஸ் போட வேண்டும் என்று கடைகளை கேட்டு வாங்கி அந்த அரைகுறை ஆபாச ஆடைகளை மூன்று வயது குழந்தைக்கு நாம் அணிவித்தால் பிறகு பதினெட்டு வயது குழந்தையாகும் பொழுது, பதினெட்டு வயது பருவ பெண்ணாகும் பொழுது அந்த நேரத்தில் முகத்தை மூடி, காலை மூடி, தலையை மூடி, கையை மூடி நீங்கள் புர்கா போட்டாலும்